ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி நீங்கள் பிக்சரில் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இந்த இமேஜ் வந்துட்டு நம்மளோட சகோதரி ஒருத்தங்க வீட்டில் வராகி அன்னைக்கு செஞ்ச பூஜையில் அம்மாவோட உருவம் வந்து தெரிஞ்சிருக்கு இந்த தீபத்துக்குள்ளே அப்படின்னு சொல்லி அவங்க அனுப்பியிருக்காங்க. நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, லாஸ்ட்டு பஞ்சமி ஒரு பரிகாரம் ஒன்று சொல்லியிருந்தேன்ல, அதை வந்து அவங்க செய்யும் போது சுக்கரஹோரையில் பஞ்சமி அன்னைக்கு செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அன்றைக்கி ராத்திரி அவங்க செஞ்ச வழிபாட்டில் தான் வராகி அன்னை வந்து அவங்களுக்கு முகத்தை காமிச்சிருக்காங்க. நான் நல்லா பார்த்தேன், இதில் ரெண்டு கண், அந்த மூக்கு, நெத்தியில் அப்படியே பொட்டு வச்ச மாதிரி, அப்படியே நீட்டமாக திருநீர் வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி அன்னையோட முகம் வந்து இந்த தீபத்துக்குள்ளே வந்து தெரிஞ்சிருக்கு. உங்ககிட்ட காட்ட சொல்லி அவங்க வந்து நமக்கு அனுப்புனது தான் இது. நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா ஜூம் ஆகி இருக்கு அந்த இமேஜ். இதில் அம்மாவோட முகம் உங்களுக்கு தெரியுதா? ஏன்னா பார்த்தோன்னே எனக்கு தெரியுது, ரெண்டு கண் அப்படியே திறந்து மூக்கு இந்த பொட்டெல்லாம் நல்லா தெரியுது. உங்களுக்கும் வராகியனோட முகம் தெரிஞ்சதுன்னா எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி என்ன நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி வந்து வாஸ்து நாள். இது வந்து சாதாரண வாஸ்து நாள் அப்படின்னு மட்டும் நினச்சிக்காதீங்க. ஏன்னா ஒரு வீட்டில் கஷ்டம் வர்றதுக்கு அவங்களோட கர்மா ஒரு காரணமாக இருந்தாலும், இந்த வாஸ்து அப்படிங்கிறது எதை மீன் பண்ணி வருதுன்னா, வாஸ்து பகவான் பார்த்தீங்கன்னா வருஷத்தில் இவ்வளோ நாள் தான் கண் முழிச்சிருப்பார். அந்த கண் விழிச்சிருக்க நேரம் மட்டுமே வாஸ்து நேரமாகவும் வாஸ்து நாளாகவுமே பார்க்கப்படுது. சரிங்களா? அதுலேயும் பர்டிகுலராக ஒரு 1.5 மணி நேரம் மட்டும்தான் அந்த வாஸ்து நேரம் அப்படிங்கிறது. சில பேர்த்துக்கெல்லாம் அந்த 1.5 மணி நேரத்தை ஃபாலோ பண்ண முடியாது. அப்போ அந்த நேரத்தை மிட்டவங்க என்ன பண்ணலான்னா, அன்னைக்கு நாள் முடியறதுக்குள்ளே, அதாவது ஈவினிங் 6:30க்கு மேலே சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் கூட இந்த வழிபாட்டை செய்யறதுங்கிறது ரொம்ப சிறப்பு. எதனால் இதை செய்யுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒரு வீட்டில் நான் சொன்னேன் இல்லைங்களா, எதனால் கஷ்டம் வருதுன்னே நிறைய பேர்த்துக்கு தெரியாது, காரணமே தெரியல. நாங்களும் எல்லா கோயிலுக்கும் போகிறோம், எல்லா வழிபாடுகளும் செய்கிறோம், எல்லாத்தையுமே பார்த்தாச்சு, ஆனால் எதனால் எனக்கு இந்த பிரச்சனை வருதுன்னு எனக்கு தெரியலன்னு நிறைய பேர் புலம்புவீங்கல்ல. இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படிங்கிறது நான் சொல்கிற ஒரு விஷயம். ஏன்னா அந்த வீடு, இப்போ நீங்கள் இருந்துட்டு இருக்க வீடு ஒரு பாரம்பரிய வீடாக இருந்திருக்கலாம், வேற யார்கிட்டயாருந்து வாங்கி நீங்கள் அந்த வீட்டை வாங்கியிருக்கலாம். அப்போது அந்த பாரம்பரிய வீடாக இருக்கும் பட்சத்தில் அதோட கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே நம்மளை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதனால தான் பாரம்பரிய வீட்டில் இருக்கிறது, அதாவது வம்சாவளியாக வர வீடுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வீட்டில் இருக்கிறது சில பேர்த்துக்கு வந்து ஒத்து வரதில்லை. இது ஒரு காரணம். சில பேர் அந்த வாங்கின வீட்டில் ஏற்கனவே ஏதாவது ஒரு விஷயம், ஏதாவது தப்பு இருந்திருக்கலாம், ஏதாவது பூஜைகள் செஞ்சிருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு விஷயம் விட்டு போனது அது அவங்களுக்கு கண்டினியூ ஆகும். இந்த மாதிரி காரணங்கள் எல்லாம் தான் சில பேர் அந்த வீட்டில் இருக்க முடியாத அளவுக்கு கஷ்டத்தை வந்து கொடுக்கும். இது வந்து நம்ம கண்ணுக்கே தெரியாமல் நமக்கே தெரியாமல் நடக்கிற ஒரு விஷயம். அப்போது இந்த கண்ணுக்கே தெரியாமல் இந்த புரியாமல் நடக்கிற இந்த கஷ்டங்களுக்கெல்லாம் என்ன ஒரு தீர்வுனா இந்த வாஸ்து நாள் தான் தீர்வு. எப்பெல்லாம் இந்த வாஸ்து நாள் வருதோ கேலண்டரில் பார்த்து வச்சுக்கோங்க. அப்பெல்லாம் நான் சொல்கிற இந்த டெக்னிக்கை ஜஸ்ட்டு செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப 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 சுலபமாக செய்யக்கூடிய ஒரு வழி தான், ரொம்ப ஈஸி தான், உங்களுக்கு ரொம்பலாம் டைம் எடுத்துக்காது. சரிங்களா? இப்போது இதை நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணுன்னா, உங்கள் வீட்டில் என்ன கஷ்டம் இருந்தாலும் எல்லாமே சரியாயிரணும், எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிடும் அப்படிங்கிற நம்பிக்கையோட சிவபெருமானையும் வேண்டிக்கோங்க. ஏன்னா வாஸ்து பகவான் யாருன்னா சிவாம்சம் பொருந்தியவர். அதனால சிவனை கும்பிட்றதுங்கிறது, ஏன்னா நீங்கள் வாஸ்து நாளுங்கும் போது எந்த சாமிக்கு முன்னாடி வச்சு நம்ம வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிற நிறைய பேருக்கு தெரியாது.
வாஸ்து பகவான் ஃபோட்டோ வாங்கி வச்சு கும்பிடணுமா, எப்படி பண்ணணுங்கிறதும் தெரியாது. நீங்கள் sivan ஐ கும்பிட்டாலே போதும், அந்த வாஸ்து பகவானை கும்பிட்டதுக்கு சமம். sivan உக்கு நீங்கள் வழிபாடு பண்ணாலே அந்த வாஸ்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாகும். அந்த வீட்டில் அது எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, அதை அடியோடு சரியாகி கொடுத்துருவாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து இருக்குது. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. நிறைய பேர்த்து வீட்டில் துளசி மாடம் வச்சிருக்கிறதுக்கு காரணமும் அதுதான். துளசி வழிபாடு பண்ணும்போது, துளசி அம்மாவுக்கு பூஜை செய்யும் போது கூட இந்த வாஸ்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து அடிபட்டு போகும்னு சொல்லுவாங்க. சரி, ஓகே. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, நீங்கள் வந்துட்டு இந்த வாஸ்து நாள் எப்போ வருதோ அப்போ வந்துட்டு ஒரு வெள்ளை பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. வெள்ளை பேப்பரோ அல்லது ஒரு பிளேட்டோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க நீங்கள் இந்த வழிபாடு பண்ணுறதுக்கு. அதன் மேலே குங்குமத்தால் இப்போ நான் உங்களுக்கு பிக்சரில் காமிக்கிற மாதிரி இப்படி வரைஞ்சி வச்சுக்கோங்க. இது நான் சொன்ன மாதிரி ஒரு தட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு பலகை, மனைப்பலகை மாதிரியெல்லாம் இருக்கும்ல, அது மேலே வச்சு நீங்கள் செய்யலாம். வாழை இலை போட்டு செய்யலாம், ஒரு அட்டையில் வச்சு நீங்கள் செய்யலாம். எதில் வேணாலும் இந்த வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி ஒரு கோலம் போல் வந்து வரைஞ்சி வச்சுக்கோங்க. சரிங்களா? இது மட்டும்தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ இது வரைஞ்சி வச்சுட்டு இதுக்கு அந்த 4 கார்னர் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம வரைஞ்சிருக்கோம் இல்லையா, அந்த 4 கார்னர்லேயும் 4 தீபங்கள் வந்து வைக்கணும். 4 திசையை பார்த்த மாதிரி வந்துட்டு 4 தீபங்கள் வந்து வைக்கணும். அதுவும் எப்படின்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ இந்த பிக்சரில் பார்த்துருக்கீங்களே, இது போல் வந்து தீபம் வைக்கணும். 4 திசையை பார்த்தாப்புல தீபம் வைக்கணும். இந்த வழிபாடு எங்கே வச்சு நீங்கள் பண்ணணும்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சு பண்ணலாம். பூஜை அறை இல்லாதவங்க, பூஜை அறைக்கு போக முடியாத சுச்சுவேஷனாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் உங்கள் வீட்டு ஹாலில் சென்டரில் கூட வச்சு பண்ணலாம். இந்த வழிபாடு செய்யறதுக்கு நீங்கள் நான்வெஜ் சாப்பிடாம பீரியட்ஸ் டைம் இல்லாமல் இருந்தால் போதும். சப்போஸ் அப்படி இருக்கீங்கன்னா வீட்டில் வந்து யாராவது ஒருத்தர் கூட நீங்கள் செய்ய சொல்லுங்கள். சரிங்களா? இப்படி வந்து இதை வந்து நம்ம வச்சுக்கணும். இப்போ அந்த சென்டரில் அந்த கட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நமக்கு காலியாக இருக்குது. இப்போ 4 பக்கத்துலேயும் 4 தீபங்கள் வச்சாச்சு. சென்டரில் இருக்க கட்டம் மட்டும் நமக்கு காலியாக இருக்குது. இப்போ அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்னா, இப்போ நான் சொல்கிற பொருட்களை கரெக்டாக வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் மஞ்சள் பயன்படுத்துவீங்க இல்லையா, இந்த மஞ்சள் வந்து சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு இருந்தால் போதும். கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் எடுத்துக்கோங்க. மஞ்சள் கூடவே குங்குமம் எடுத்துக்கோங்க. வீட்டில் பயன்படுத்துகிற குங்குமம் இருந்தாலே போதும். அது வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த மஞ்சள் குங்குமம் ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதாவது எந்த அளவுக்குன்னா ஒரு ரூபா காயின் இருக்கிற அளவுக்கு நமக்கு இருந்தால் போதும். இந்த மஞ்சளும் குங்குமம் ரெண்டும் சேர்த்து 1 ரூபா காயின் அளவுக்கு நமக்கு இருந்தால் போதும். ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்ததாக நமக்கு தேவையான முக்கியமான ஒரு பொருள் வெந்தயம். நம்ம வந்துட்டு சமையலுக்கெல்லாம் பயன்படுத்த, ரசத்திற்கு பயன்படுத்தக்கூடிய வெந்தயம் வந்து உங்கள் வீட்டில் இருக்கும். அந்த வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டு அதை அப்படியே பொடி பண்ணி வச்சுக்கோங்க. வறுக்கவெல்லாம் கூடாது, அதை அப்படியே வந்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இந்த மஞ்சள் குங்குமம் அதோடு சேர்த்து இந்த வெந்தயத்தையும், இந்த வெந்தய பொடி இருக்கு இல்லையா, அதையும் அது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது மூணையுமே நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சுங்களா. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, அந்த கோலம் நம்ம வரைஞ்சிருக்கோம் இல்லையா, அந்த சதுரமாக அந்த கோலம் வரைஞ்சி 4 கார்னர்லையும் 4 திசைகளை பார்த்த மாதிரி தீபமும் வச்சாச்சு.
சென்ட்ரல் அந்த பகுதி, அந்த சதுரமாக இருக்கிற அந்த பகுதி எம்டியாக இருக்குது. இப்போ இந்த கலந்து வச்ச இந்த பொருட்களை எல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு ரூபா காசு அளவுக்கு, சரிங்களா, ஒரு ரூபா காசு அளவுக்கு அந்த சென்டரில் வச்சு வெறும் அந்த பொடியை மட்டும் வச்சாலே போதும். இல்லையா அந்த பொடியை வச்சு நீங்கள் வீட்டில் காமாட்சி தீபம் பயன்படுத்துவீங்களே, வீட்டுக்கு மெயினான ஒரு தீபம்னா காமாட்சி தீபம். அது என்னென்னா நம்ம வீட்டில் ஒரு பெரிய விளக்குன்னு சொல்லுவாங்க. காமாட்சி விளக்கு என்னென்னா அது எப்பேர் ஏன் தீபம் காமாட்சி விளக்கு எல்லாத்து வீட்லேயும் மகாலட்சுமி தீபம் ஏன் வைக்கிறாங்கன்னா, வீட்டுக்கு வர எல்லா பிரச்சனைகளையும் உடச்சிரிஞ்சு நம்மளை காப்பாற்றுறதே அந்த காமாட்சி விளக்காக தான் இருக்கும், அந்த தீபமாக தான் இருக்கும். அதனால மெயினான தீபம் அந்த காமாட்சி தீபம். அந்த தீபத்தை அந்த பொடி மேலே, அந்த பொடியை கீழே வச்சு அது மேலே அந்த தீபத்தை வைக்கிறனாலும் வைக்கலாம். சப்போஸ் இல்லாதவங்க, நீங்கள் அந்த காமாட்சி விளக்கெல்லாம் கூட இல்லாதவங்க வெறும் அந்த பொடியை மட்டும் சென்டரில் வச்சாலே போதும். தீபம் வச்சா நல்லது, முடியாதவங்க அந்த பொடியை வச்சா நல்லது. இப்படி வந்து வச்சிருங்க. இது எப்போ நம்ம செய்யணும்னா, நான் சொன்ன மாதிரி சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் 6 மணிக்கு மேலே, 6:30 மணிக்கு மேலே, 6:30க்கு அப்புறம் இந்த வழிபாடு செய்யுங்க. ஜஸ்ட் இதை மட்டும் வச்சுட்டு நீங்கள் மனசார வேண்டிட்டாலே போதும். அதாவது நமக்கு இருக்க கஷ்டம்லாம் போயிடணும், இந்த வீட்டில் என்ன கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகள் இருந்தாலும் அது எல்லாமே சரியாயிரும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வழிபாட்டை நீங்கள் பண்ணணும். இப்போ இது கூட மந்திரம் ஏதாவது சொல்லணும்னு நினச்சா சிவனோட நாமத்தை சொன்னாலே போதும். ஓம் நம சிவாயா சொல்லலாம், ஓம் சிவாய நமோன்னு சொல்லலாம், அருணாச்சலேஸ்வராய நமன்னு சொல்லலாம். இந்த மாதிரி சிவனோட எந்த நாமமாக இருந்தாலும் சரி ஒரு 27 முறை அதை நீங்கள் சொன்னாலே போதும். சரிங்களா? இவ்வளவு தாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. இதை வந்துட்டு வாஸ்து நாள் எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்கள் வீட்டில் கஷ்டம் அப்படிங்கிறதே இருக்காது. இந்த வாஸ்து பூஜைக்கு, அதாவது வாஸ்து பூஜையில் நம்ம நிறைய செலவு பண்ணிலாம் பண்ணுறோம் இல்லைங்களா, அது செய்யறதுக்கு சமம் இந்த வழிபாடு. இப்படி நம்ம செஞ்சுட்டு வரும்போது வாஸ்து ரீதியாக பிரச்சனை, வேற கண்ணுக்கு தெரியாத பிரச்சனை, வேற அந்த வீட்டில் என்னென்ன பிரச்சனைலாம் இருக்கும் அத்தனையும் சரி பண்ணக்கூடிய சக்தி வந்துட்டு வாஸ்து பகவானுக்கு இருக்குது, இந்த வழிபாட்டுக்கு இருக்குது. அதனால் ஒரு ஒரு வாட்டியும் வாஸ்து நாள் வரும்போதெல்லாம் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி கரெக்டாக செஞ்சுட்டு வாங்க. நல்லா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். மகாலட்சுமி நம்ம வீட்டுக்குள்ளே குடியேறுவாங்க. மகாலட்சுமி நம்ம வீட்டுக்குள்ளே குடியேறி நம்ம கேட்குற எல்லா விஷயங்களையும் செஞ்சு கொடுப்பாங்க, அனுகிரகம் செய்வாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக இந்த வாஸ்து நாள் அன்னைக்கு பார்க்கப்படுது. அதனால் அவசியம் இந்த விஷயமெல்லாம் வந்து செஞ்சு பாருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க, எப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த வழிபாடெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுங்க, நீங்கள் ஒரு மணி நேரம் மட்டும் இதெல்லாம் இருந்தால் போதும். ஒரு மணி நேரமோ இல்லை அடுத்த நாளும் கூட என்ன பண்ணுங்க, இந்த கோலமெல்லாம் வந்து நீங்கள் எரேஸ் பண்ணிட்டு அது எல்லாத்தையும் அழிச்சிருங்க. இந்த தீபத்தை எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. வேறு ஏதாவது வாஸ்து நாள் வரும்போது நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. தீபத்துக்கு எண்ணெய் வந்து நான் பர்டிகுலராக நான் சொன்னேன்னா அதை யூஸ் பண்ணுங்க. இல்லைன்னா நார்மலாக விளக்கு கூத்துற எண்ணெயே போதும், அல்லது நெய் தீபம் ஏதாவது ஒன்று நீங்கள் போட்டாலே போதும். அந்த பொடி இருக்கு இல்லையா, அந்த பொடியை ஒரு கப் தண்ணியில் கலந்து உங்கள் வீட்டில் ஃபுல்லாக தெளித்து விட்டுருங்க. வீட்டோட 4 மூலையிலையும் எங்கெல்லாம் இருக்கோ எல்லா பக்கத்துலையும் தெளிச்சுட்டு வீட்டு வாசலில் செடியில் அதை ஊற்றி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இது நீங்கள் செஞ்சுட்டாலே போதும், உங்களோட கஷ்டம் எல்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டியதில்லை. ஜஸ்ட் இது மட்டும் நீங்கள் செஞ்சாலே போதும். சரிங்களா? I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது. பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.